வணக்கம் நேயர்களே, இது சொல்வதெல்லாம்பொய் மேலே வைக்காதே கை. கொஞ்சம் கேமரா பக்கத்துல வாங்க, அப்பதான் சவுண்ட் நல்லா கேட்கும். இது எயிட்டீன் பிளஸ்க்காக எடுக்கப்பட்ட வீடியோ. இதை பார்க்குற பெரியவங்களா இருக்கட்டும், குடும்பத்து இல்லத்தரசியா இருக்கட்டும், உங்களுடைய மகிழ்ச்சிக்காக எடுக்கப்படுற வீடியோ. தயவு செய்து குழந்தைங்களா இருக்கட்டும், மனதளவில் பாதிக்கப்பட்டவங்க, இவங்களுக்காக இந்த வீடியோ இல்லை, நீங்கள் பார்க்காதீங்க, தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடுங்க. சிரிக்கணும்னு நினச்சி நீங்கள் பார்க்குற நேயர்களுக்காக எடுக்கப்பட்ட வீடியோ இது. சொல்வதெல்லாம்பொய் மேலே வைக்காதே கை. கூப்பிடுங்கம்மா அவங்கள. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் பஞ்சாயத்துக்கு வந்திருக்கிறாங்க. பஞ்சாயத்து பண்ண போறோம். என்ன இது நடக்க போகுதுன்னு தெரியல. பார்ப்பவர்கள் மகிழ்ச்சிக்காக அனைத்துமே. சொல்லுமா, உன் பேர் என்னம்மா?
என் பேரு பார்கவிங்க.
கொஞ்சம் சத்தமா பேசுமா, அப்பதான் நேயர்களுக்கு நல்லா கேட்கும்.
என் பேர் பார்கவிங்க.
சரி
கல்யாணமாகி பத்து வருஷம் ஆச்சுங்க.
சரி,
இப்ப திடீர்னு ஒரு வீட்டுக்கு வர்றது இல்லைங்க.
ஏன் வருதில்ல?
அதுதாங்க உங்ககிட்ட வந்திருக்கோம்.
உன் புருஷனை நீ தான் முந்தானே முடிச்சு வைக்கணும்.
அப்படி தாங்க வச்சேன்.
சரி, எந்த சக்காலத்தி வர என்ன பண்ணா?
அவங்களும் வந்திருக்காங்க, அவங்களையும் கூப்பிடுறீங்களா?
அவங்களையும் கூப்பிடுங்கம்மா. இதெல்லாம் என்ன வேலை இந்த உலகத்துல. வாம்மா, நீ தான் அந்த நாட்டுக்கு நல்லவள, உட்காருமா. உனக்கு என்னம்மா பிரச்சனை?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே.
கொஞ்சம் நீ சத்தமா பேசுமா.
புரியுதுங்க மேம், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவரோட தான் நான் வாழ்வேன். நான்
யார் கூட வாழ்ற?
ஏன் புருஷன் கூட அவளை எப்படி நான் வாழலாம்?
என்ன அவ கேக்குறதுக்கு பதில் சொல்லுமா.
நான் அவன் இல்லாம இருக்க மாட்டேன். எனக்கு அவன் தான் முக்கியம்.
அது எப்படி இல்ல முக்கியம்னு சொல்லுவீங்க நீங்க? பத்து வருஷமா குடும்பம்
எனக்கு தாலி கட்டியிருக்கா,
இங்க உட்காருங்க, இங்க வாங்க.
எனக்கு
எனக்கு தாலி கட்டியிருக்கா மேம். பாருங்க, முந்தா நேத்து கூட மஞ்சள் சாய் கூட போல இருக்கு.
எனக்கு தான் தாலி கட்டிருக்காங்க. பத்து வருஷமா இந்த தாலியை கழுத்துலயே தான் தொங்குது.
ஏமா, பத்து வருஷமான ப்ராப்பர்ட்டிய நீ வந்து மூணு நாள் ஆகல முத்துமலை பெய்யல, நீ வந்து ஒரு இடத்துல சோறு இடுப்புல சோறு பாக்குற. இதெல்லாம் நல்லா இருக்குதா நியாயம் சொல்லு?
அப்படி என்கிட்ட இல்லாத என்ன உங்ககிட்ட இருக்குது?
இல்ல மேம், இங்க ரொம்ப பேசுறாங்க, இது எனக்கு பிடிக்கல மேம்.
நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க.
நீங்க அவர் கால் பண்ணி எதா இருந்தாலும் கேளுங்க மேம். அவர் கால் பண்ணி நீங்க அவரை கேட்டு முடிவெடுங்க.
என்ன கால் பண்ணி எதா இருந்தாலும் கேட்க சொல்றீங்க? பத்து வருஷமா குடும்பம் நடத்திட்டு இருக்கிற என்னைய விட்டுட்டு.
கொஞ்சம் இருங்கம்மா, இருங்கம்மா. உங்க பஞ்சாயத்துலாம் உங்க புருஷன் வந்த உங்க புருஷன் வந்து எப்படியா?
நான் நம்பர் சொல்றேன்.
ஓ, அதான் நீ என்ன கழுத்தரமா வச்சிருக்கியா? அப்ப நம்பர் சொல்லுமா.
எண்பத்தேழு அறுபது தொண்ணூத்தொம்போது எண்பத்தேழு எழுபது.
ம் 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 பேர் என்னம்மா உங்க புருஷன் பேரு?
கமலுங்க,
உன்கிட்ட என்ன சொல்லி வச்சிருக்காருமா?
விமல்
ஆ, ரிங் போகுது. என்ன பேர் சொன்னீங்க நீ?
விமல்.
கமலுங்க
எப்படிம்மா ஒருத்தனே ரெண்டு பேரும் கமல் விமல் பேர் சொல்லி ஏமாற்றி வச்சிருக்கிறான்?
பாருங்க எப்படி எல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு.
ஆ ஆ ஆ ஹலோ, எப்பா கமல் விமலா?
ஹலோ விமல்மா,
கமல் அப்ப யாருங்க?
நான் தான் கமல்.
என்னங்க நீங்க புதுசா போட்டு குழப்பறீங்க. சரிங்க, இப்ப உங்களை தேடி ரெண்டு பொண்ணுங்க வந்திருக்காங்க. உங்க பேர்ல வந்து பிராண்ட் கொடுத்துருக்காங்க.
நீங்க எங்கேருந்து ஃபோன் பண்றீங்க?
நாங்க சொல்வதெல்லாம்பொய் கம்பெனில இருந்து கால் பண்றோங்க.
அப்படியா? நான் அது பக்கத்துல தான் இருக்கிறேன். என் ரெண்டு ஜிங்கிடி அங்கே தான் மேடம் இருக்குது, அங்கே தான் வந்துன்னுக்கிறேன். நீங்கள் கூப்பிட்டாலும் சரி கூப்பிடலனாலும் சரி நான் வந்துருவேன்.
எப்படி சொல்றீங்க உங்க ஜிங்கிடின்னு?
நான் தான் ஊட்டானுக்கிற பொட்டிக்காட்டில் பார்த்தனே.
சரி, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க சார்.
ஆபீஸ் பக்கத்து விட்டான் பக்கத்துல.
சரிங்க சரிங்க சார். எப்ப சார் வரீங்க?
இந்த வந்துடுறேன் மேடம். என்ன வேணும் சொல்லுங்க.
இல்ல உங்க ரெண்டு பச்சை கிளிங்களும் இங்கதான் இருக்கிறாங்களாமா?
அப்படியா? இதோ வரேன் மேடம், இதோ இதோ வரேன்.
சரி, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
மேடம் மேடம் அவர் வந்தா என்னதான் மேடம் அடிப்பாரு? வேண்டாங்க மேடம்.
அடிப்பாரா? இங்க என்ன மீறி எப்படிமா அடிக்க முடியும்?
உங்களுக்கு தெரியாது மேம், இப்ப வந்த உடனே என்னையே தான் அடிப்பாரு.
ஏமா மக்கள் பாத்துக்கிட்டு இருக்காங்கம்மா. மக்கள் பாக்குறப்ப யாரும் அடிக்க முடியும்? மக்கள் தீர்ப்பு
மக்கள் பார்க்க மட்டும்தான் செய்வாங்க.
அவர் அடிக்கவே மாட்டார்.
மேடம் நான் வந்துட்டாராட்டுங்க. வாங்க சார்.
ஜிங்குடி,
ஏம்மா யாரும்மா உன் தங்கச்சியா நைட்டி போட்டு வந்திருக்கிறா? ஒரு ட்ரெஸ் சென்ஸ் கூட இல்லாம.
இவர்தான்.
பாருங்க மேம், என் புருஷனை எப்படி வளைச்சு வச்சிருக்காங்க.
புருஷனா? இல்ல எனக்கு புரியல
இதுதான் மேம் இப்ப ஸ்டைல். எனக்கு இவர் தான் பிடிச்சிருக்குது.
உன்னை எனக்கு பிடிக்கலையே மேடம்.
சார். என்ன சார்?
எனக்கு பிடிச்சது இந்த கருப்பு குட்டிய, எனக்கு அந்த வெள்ளை குட்டி பிடிக்கல
ஆ சரி, வெள்ளைக்குட்டி அப்புறம் நீங்க நைட்டியோட வந்திருக்கீங்களே சார்.
மேடம். வீட்டுல துணியெல்லாம் காய போட்டுக்கிறேன். கூட்டாண்டு போனா வண்ணாத்திக்கு கேட்டா துணி இல்லை.
சரி ஓகே ஓகே, அதெல்லாம் ஓகே. காது குத்துருக்கீங்க, மூக்கு குத்துருக்கீங்க.
இது
அதுதான் மேம் நான் சொல்றேன், அது ஃபேஷன் சொல்றேன் இல்ல, உங்களுக்கு புரியலையா?
மக்களே பாருங்க,
எதுக்கியா போன பக்கம் வந்த பக்கம் எல்லாம் அப்படி சிரிச்சு தொலைற? சிரிக்காதயா, நீ சிரிச்சிருச்சேமா.
உங்க பொழப்பே சிரிப்பா சிரிக்குது, இதுல நீங்க வேற சிரிச்சுக்கிறீங்க.
இவன் என் துணியை துவச்சு போன இந்த நைட்டி ஏன் நான் கட்டிட்டு வர போறேன்
பாருங்க மேம், வீட்டுல துணி துவைச்சு போடுறதுக்கும் மேம்,
சார் கொஞ்சம் டீசல் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நைட்டி இறக்கி கொடுங்க சார். சார் இருங்க இருங்க, ஒவ்வொரு ஆளா பேசுங்க, உட்காருங்க.
மேடம்? லிங்கி நன்றி மேடம், லிங்கி நன்றி மேடம்.
சரி என்னமோ நீங்க நினைச்சிட்டு போங்க. இருங்க கொஞ்சம், நீங்க பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க.
துணி துவைச்சு போடுறதுக்கும் வீட்டு வேலை செய்ய துணியை துவைச்சு போடுறது
இருங்க, நீங்க பேசுறதே கேட்காதுங்க, மக்களுக்கு தெரிய வேணும்ல. இப்ப பேசுங்க.
துணியை துவைச்சு போடுறதுக்கும் வீட்டு வேலை செய்யறதுக்கும் தான் நான் இருக்கேன். மற்றபடி என் கூடவே இருக்கிறது இல்லை மேம். அவர் என்னன்னு கேளுங்க மேம். எனக்கெல்லாம் தெரியாது மேம், அவர் இல்லாம என்னால இருக்க முடியாது.
உட்காருமா, கொஞ்சம் உட்காரியா?
அவரை சீக்கிரமா என்னோட அனுப்பிச்சு வைங்க.
எனக்கு ஒண்ணுமே புரியல. எத்தனையோ கேஸ நான் பார்த்துட்டேன், இதை நான் எப்படி ஜட்ஜ்மெண்ட் பண்றதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு ஒண்ணும் புரியல சார். உங்களுக்கு நல்லாவா இருக்குது?
நல்லா தான் மேடம் இருக்குது, பாருங்க.
என்னால சிரிப்பு கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்க சார்.
சரிங்க மேடம்.
அப்புறம் ஷோ முடிஞ்ச ஒரு சிரிச்சுக்கிறேன் சார்.
சரிங்க.
மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க சார், நேர்ல ஓடிக்கிட்டு இருக்குதுங்க சார்.
ஆ வணக்கம்.
நீங்க இப்படி பண்றதெல்லாம் ஒவ்வொன்றும் சரியில்லை.
சரிங்க மேடம்.
நீங்க நைட்டி போட்டுக்கோங்க, கால் மூக்கு குத்திக்கோங்க, என்னமோ பண்ணிக்கோங்க. ஒருத்திக்கு ஒருத்தனா இருக்கணும்ல இப்படி.
இவங்க மட்டும் ஒருத்திக்கு ஒருத்தர் நக்கறாளுங்க.
ஆ
எங்க மேல தப்பு சொல்றீங்க?
யோ, நான் உனக்கு என்னையா குறை வச்சேன்?
என்ன குறை வைக்கலன்னு சொல்லு, குறை வச்சுன்னு கேட்காத.
உனக்கு எல்லாமே நான் செஞ்சு தானே இருக்கிறேன்.
என்ன செஞ்ச என்ன செஞ்ச?
என் புஜிலிக்குது பாரு, என் புஜிலி பாரு.
பாருங்க மேம்.
என்னம்மா ஏமா ஏமா இது ஷோமா, என்னம்மா இங்கே மோதிரம்ல மாத்துற?
சார்
உன் விட்டு ஓடிடுவான்ட்டு மோதிரம் போட்டு கரெக்ட் பண்றியா
இந்த காது மூக்குத்தி கூட நான் தான் மேம் குத்தி விட்டேன், கேளுங்க
சார்? உண்மையா சார்?
ஆமா மேடம், என் புஜிலிக்கு புளிக்கொண்டு நான் என்னென்ன பண்ண, நைட்டி போட்டேன், கம்பல் போட்டேன், மோந்தம் தப்பார் போட்டு விட்டேன். இப்போ
ஏன் இப்படி நன்றி கெட்டத்தனமா இருக்கீங்க ஐயா?
ஐயோ, இந்த இந்த நாயை இந்த உலகத்துல பார்க்கவே இல்லை.
என்னம்மா இப்படி பண்ற நீ?
நன்றி கெட்டத்தனமா இருக்கு. அவருக்கு செயின் எல்லாம் நான் தானே செஞ்சு போட்டேன்.
இதா
ஆமா,
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, மக்கள்கிட்டயே கேட்போம்.
இல்லையா?
மக்களே கொஞ்சம் பக்கத்துல வாமா. இது என்ன என்ன கொடுமைன்னு தெரியல, இது புது விதமா வந்திருக்குது.
இது என் புஜிலி எடுத்து போ.
இது நான் என்ன, இது நீங்க பார்த்துட்டு சிரிச்சாலும் சரி, கழுவி ஊத்துனாலும் சரி, இந்த இதுக்கு நான் என்ன ப தீர்ப்பு சொல்றதுன்னு தெரியல. ஆஹ் அதெல்லாம் ஒரு பக்கத்து இருக்கட்டும். மக்களே, இது என்னமோ தெரியல, புதுவிதமான பஞ்சாயத்து. நீங்க எத்தனையோ பஞ்சாயத்தை பார்த்துருப்பீங்க, எத்தனையோ ஷோ, விஜய் டிவியா இருக்கட்டும், ஜி தமிழா இருக்கட்டும், என்னென்னமோ ஷோவெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த சொல்வதெல்லாம் போய் மேலே வைக்காத கை பஞ்சாயத்துல புதுவிதமான கேஸ், ஃபர்ஸ்ட் ஷோலே ஃபர்ஸ்ட் கேஸ் வந்திருக்குது. இது நான் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியல. ஒரு பக்கத்து சிரிப்பா வந்து தொலையுது அவங்க பொழப்ப பார்த்து. சரி ஏம்மா, இப்போ என்னம்மா சொல்ற?
என்ன மாயம் பண்ணாலும் மந்திரம் பண்ணாலும் எனக்கு தெரியல மேம். என் புருஷன் என் கூட அனுப்பி வைங்க.
மேம். நான் வாழ்ந்தா இவன் கூட தான் வாழ்வேன், நான் விடுறதா இல்லை. எனக்கு இவன் கூட தான் நான் வாழ்.
சரி சரி, அது உங்க பஞ்சாயத்து அப்புறம் பேசலாம். நீ வந்து உண்மையா இருக்கியா உன் புருஷனுக்கு?
ஆமா, ஏன் அவனுக்கு நான் உண்மையா இல்லையா?
மேடம் இந்த கதையை கேளுங்க.
கொஞ்சம் அவங்கள காட்டுங்கம்மா.
இவ உன்னார்த்திய வச்சு இதுக்கு போய் தான் நான் இவளை வச்சுக்கினேன்.
ம், ஏம்மா அப்படியாம்மா?
இவன் என்னை விட்டுட்டு போயிட்டான் மேம். என்னை தேடி ஒருத்தன் வந்தான், நான் அவனை வச்சிருக்கேன்.
விட்டுட்டு போனா கூடுவியா அவன் கூட நேரா?
நீயே விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் நான் ஏன் இருக்கணும் உனக்காக?
அப்ப இங்க ஏன்டி வந்த?
ஆஹ் எனக்கு ஆஹ் எல்லாத்தையும் நீயே எடுத்துட்டு ஓடிடுறதுக்கா?
சொல்லுவாங்க போய் மேல உக்காத கை, கீழே உக்காத கைன்னு.
எனக்கு சேர வேண்டியதெல்லாம் கொடு.
என்ன சார் உங்களுக்கு?
சரி இருங்க இருங்க இருங்க. ஏம்மா நீ என்னம்மா உண்மையாலுமே வச்சிருக்கியா?
ஆமா மேம், இவன் பத்து வருஷமா வாழ்ந்துட்டேன்.
சரி, அவரை வர சொல்லுங்க. வந்திருக்காரா இங்க? ஏதோ வந்திருக்காரா?
இல்லைங்கம்மா, அவருக்கு நான் வேணா கால் பண்றேன்.
எல்லாத்துக்கும் கால் பண்ண முடியாது. அவர் வந்திருக்காராம்மா இங்க?
கீழே தான் மேம் இருக்கிறாரு.
ஓ, கூப்பிட்டே வந்துட்டியா? அவரை வர சொல்லிட்டு அப்படியே எனக்கு ஒரு காஃபி கொடுங்க, பெரும் தலைவலியா இருக்குது, சீக்கிரம் வர சொல்லுங்க. அவராது எப்படிமா?
அவரெல்லாம் கூப்பிடுறது இருக்கட்டும் மேம், முதல்ல இவளை என்னன்னு கேளுங்க.
ஏம்மா நீயும் உன் வேலையும் தப்பு இருக்குதுமா, கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லுங்க, எனக்கு ஒரு காஃபி கொடுங்க, பெரிய தலைவலியா
என் மேல என்ன மேம் தப்பு இருக்குது?
வந்த பக்கம் போன பக்கமெல்லாம் தூங்கிட்டே இருக்காதீங்க, எந்திரிங்க.
இருக்குது.
ஏய், அவரை எங்க அடிக்கிற நீ?
இதெல்லாம் நீ கேட்காத.
கையிடு முதல்ல.
ஏம்மா ஏம்மா இங்கே வந்து சண்டை போட்டுக்காதீங்கம்மா, இங்க வந்து சண்டை எல்லாம் போடக்கூடாது.
அவர் புடிச்சாலதான் என் பக்கத்துல வந்து உட்காந்துருக்காரு.
யோ, இந்த பக்கம் வந்து உட்காரியா?
இங்க பாருங்க, மக்கள் பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
நீ அனாவசியமா பேசிட்டு இருக்குமா?
கொஞ்சம்
நீங்க தான் அனாவசியமா பேசுறீங்க.
இல்ல நீ இப்ப என்னங்கிற?
என்ன
உக்காருங்க ரெண்டு பேரும்.
ஐயோ, இது என்னது இது? அம்மா சார், உங்க பவர் சார், உங்க வாய்ஸ்க்கு அவ்வளவு பவரா?
வாய் புஜிலி.
சொன்ன ஒரு வார்த்தையில ரெண்டு பேரும் கொட்டி பாம்பா அடங்கிட்டாங்க.
ஆமா மேடம்.
சரி, கொஞ்சம் பக்கத்துல வாங்க சார். வா ஏம்மா, அவராது எப்படிமா இந்த மாதிரியா இல்ல அவர் எப்படி?
அவரும் இவர மாதிரி தான் மேம் இருப்பாரு. ஆனா என்ன மாதிரி கலரா கொழுக்கு முழுக்குன்னு இருப்பாரு.
இவரு மாதிரினா எப்படி புரியல எனக்கு.
அவர் வரும்போது நீ அவர் வரும்போது நீங்களே பாருங்க மேம்.
சீக்கிரம் வாங்க, அவரை பார்க்க ஆர்வமா இருக்கும். சரி வர சொல்லுங்க, சீக்கிரம் வர சொல்லுங்க.
அவன் நல்லா போண்டாக்கு சட்னி அது மாதிரி.
ஏய், இப்ப நீ போவியா இல்லையாடி?
நான் போறதா இல்லை மேம்.
சார் வாங்க, நீங்க தானா?
வணக்கம் மேடம்.
உட்காருங்க. வணக்கம்.
இது நான் தக்காளி போண்டா மாதிரி.
ஏய், public பிளேஸ்ல இப்படிதான் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, அப்புறம் கழுவி கழுவி ஊத்துவாங்க.
Sorry madam, sorry madam, தெரியாம தெரியாம உணர்ச்சி வசப்பட்டு.
ஏய், நீ ஏன்டி அழற?
என்ன சார் உங்களுக்கு உணர்ச்சி அப்படி?
சரிங்க மேடம், மன்னிச்சுங்க மேடம், மக்களே மன்னிச்சு
சார் என்ன ஏமா நீ வேற ஷாக் ஆகுற? உட்காருமா, சும்மா சும்மா ஷாக் ஆகிட்டு. சொல்லுங்க சார், என்ன சார் பஞ்சாயத்து? ஏன் சார் இது அவர்தான் ஏதோ ஒரு மாதிரி இருக்காருன்னா நீங்களும் ஏன் இப்படி இருக்கீங்க?
சொல்லுங்க. ஏன் மேம், ஒரு பொம்பளையை கூப்பிடும்போது ஆம்பளை நான் எனக்கு தைரியம் இருக்காதா மேடம்?
இல்லைங்க சார், நான் கேக்குறது உங்களுக்கு புரியல. அவர் தான் மானங்கெட்டத்தனமா அப்படி இருக்கிறாருன்னா நீங்களும் ஏன் ஃபேண்ட் சட்டையில வராம இப்படி?
மேம், என் ஜிங்கிடிக்கு அதான் பிடிச்சிருக்குன்னு சொல்லிச்சு, அதனால தான் நான்
ஓ, இப்ப இதான் ட்ரெண்டிங்கா?
இதான்.
ஏமா ஏமா நீ ஏமா சும்மா சும்மா ஷாக் ஆகுற? இல்ல வாமிட் எதுவும் வருதா? ஐயோ கடவுளை, இங்க எதுவும் வாமிட் எடுத்துறாத, போய் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வாமா.
கண்டதே தோன்றது, அப்புறம் வாந்தி வருது, இது வருது.
இது சொன்னதால வந்த வாந்தியே இருக்காது, கேளு அவகிட்டயே.
சரி இருக்கட்டும், இப்ப என்ன பஞ்சாயத்து பண்றதுன்னு எனக்கு தெரியல. ஏய் ஏமா ஏமா என்ன வந்து வாமிட் வருதா?
மேம்
என்ன என்னாச்சு? கையெடு, என்னாச்சு?
மேம்
சத்தமா பேசணும், இல்லாட்டா ஷோ விட்டு வெளியே அனுப்பிச்சு விட்டுருவேன். வாந்தி வருதா? ரெஸ்ட் ரூம் போயிட்டு வாமா.
இல்ல பரவாயில்ல.
என்னாச்சு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மேம், இவன் தான் காரணமா இருப்பான்.
இல்ல மேம், அவன் தான் மேம் காரணம்.
ஏய், நீ எங்க இங்கே வந்த?
நீ ஏன் ஷாக் ஆகுற?
அதாண்டி என் பொண்டாட்டி.
நீ என்ன சொல்றீங்க?
ஐயோ மக்களே, இது பாருங்க, ரெண்டும் வேற மாதிரி இருக்குதுங்க.
ஏன்
இதுக்கு வேற.
தொடாத
இல்ல மாமா,
ஐயோ இருங்க
தொடாத.
மாமா
இருங்க இருங்க, கொஞ்சம் மாறி உட்காருங்க ப்ளீஸ்.
இல்ல, நான் உன்னை விட்டு
எனக்கு ஒண்ணு புரியல,
ஏ பொண்டாட்டிகிட்ட போறடி நான்.
போறதும் இல்ல.
எனக்கு
ஏ போடி
இல்ல மாமா, நீங்க இல்லைன்னா நான் வாழ மாட்டேன்.
வை போடா.
ஏன் இப்படி பாதியில விட்டுட்டு போறீங்க?
எங்க மாமா போற?
ஏய் என் புருஷன் நான் இருக்கிறேன், எங்க மாமா போறேன்,
ஏய்,
இவ்வளவு நேரம் எங்கேயா போன நீ?
உங்க மாமா போவேன்.
உட்காருங்க.
நீ தான் எப்பவுமே பொண்டாட்டி.
இதை மட்டும் மாத்தி மாத்தி உட்காந்துக்கிட்டீங்க. இப்ப என்ன பொண்டாட்டி என்ன சார் இது?
இப்ப அவன் புள்ள அவ வயிற்றுல வாழுது மேடம், நான் என்ன பண்றது?
அப்ப நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஜிங்கிடி புங்கிடி நீங்க
அவ என்கிட்ட நடிச்சுக்கிறா, இது தெரியாம நான் அவளை போய் ஜிங்குடி பொங்குடி எல்லாம் கொஞ்சம்
மேம் இப்பதான் புரியுதா?
இவர் சடை கட்ட சொல்ல மேம், இவர் சடை தான் எனக்கு ரொம்ப டிஸ்டர்பா இருக்கு.
புரியுதா?
அவர் ஓ அது அதனாலதான் அவர் ஹேர் கட் பண்ணி விட்டுருக்கியா?
ஆமா மேம், என் பேண்ட திருந்ததை திருடி போட்டுக்கிறேன் மேம்.
பேண்டு திருடலாம் ஒரு நியாயமாம்மா. என்னம்மா பொய் சொன்னாலும் ஒரு பொருந்துற மாதிரி சொல்லுங்கம்மா. என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களேம்மா?
மக்களே, இந்த கூத்து எந்த ஊர்லயும் நடக்காது. இப்படியே ஒவ்வொரு பஞ்சாயத்தா வந்துச்சுன்னா சொல்வதெல்லாம்பொய் மேலே வைக்காத கைய ரெண்டு சாப்டர் போட்டு நாலு பூட்டு போட்டு இழுத்து மூடிட்டு தான் போக வேண்டியதா இருக்கும். தயவு செஞ்சு அவர் அவர் புருஷன் பொண்டாட்டி கூட வாழுங்க. என்னால முடியல இந்த மாதிரி பஞ்சாயத்தெல்லாம் இனிமே கொண்டு வராதீங்க. இந்த வீடியோ முழுக்க முழுக்க உங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக தான், யார் மனதையும் துன்புறுத்துறதுக்காக இல்ல. பேசுங்கடி அம்மா.
ஹாய் மக்களே,
மேம், உங்க பேண்டு பத்திரமா தான் மேம் இருக்கு.
ஏம்மா உன் புருஷன் பேண்ட் சொல்ற மாதிரி ஏன் பேண்ட் நல்லதுக்கு தான் பேண்டே போடுறது இல்ல.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்க, கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நல்லா தூங்குங்க சாப்பிட்டு.
கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.
பாய்.